ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பக்தர் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்துட்டு அவரோட பிரச்சனைகளை கூடை கூடையா பெரியவா கிட்டே சொல்லி கொண்டிருந்தார். எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த மகா பெரியவா அவரை உட்கார சொல்லிவிட்டு எல்லோருக்காகவும் ஒரு உபதேசம் பண்ணினார். உங்க எல்லோருக்குமே கருடாழ்வாரை பற்றி தெரிஞ்சிருக்கும். அவர் பெருமாளோட வாகனம். அவருக்கு பெரிய திருவடின்னு ஒரு பேர் இருக்கு. அவரை தரிசனம் பண்ணினா பகவானையே தரிசனம் பண்ணின பலன் கிடைக்கும். மந்திரங்களிலேயே சிறந்ததுன்னு சொல்லப்படுற காயத்ரி கருடனோட கண்கள். ஸ்தோத்திர மந்திரங்களெல்லாம் கருடனோட சிரசு. சாமவேதம் அவரோட உடலெல்லாம் சாமவேதம் சொல்கிறது. அந்த வகையில் கருட தரிசனம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் அது அவ்வளவு சுலபமாக எல்லோருக்கும் கிடைக்காது. வானத்திலே கருடன் வட்டமிடுறதும் கத்துறதும் நல்ல அறிகுறி. கோவிலில் கும்பாபிஷேகம், யாகம், சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் நடக்கிறச்சே கோயிலுக்கு நேர் மேலே கருடன் வட்டமிடுறதை இன்னைக்கும் பார்க்கலாம். கருட தரிசனம் பாப விமோசனம் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு கருட சேவை பக்கத்திலே எங்கே நடந்தாலும் கட்டாயம் தரிசனம் பண்ணணும். அப்படி தரிசனம் பண்ணினா நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் போய்விடும். எங்கே போயும் தீராத நாகதோஷம் கருட தரிசனத்தினாலே போய்விடும். தோல் வியாதிகள், ரொம்ப நாளாக வைத்தியத்துக்கு கட்டுப்படாத கர்மரோகம் எல்லாம் குணமாகிவிடும். திருமணமான பெண்கள் கருட பஞ்சமி அன்னைக்கு கருடனை பூஜை பண்ணினா அவளுக்கு பிறக்கிற குழந்தைகள் அறிவாளியாகவும் தைரியசாலியாகவும் இருப்பா. எல்லா பெருமாளையும் கோவில்களையும் கருடாழ்வாருக்கு தனி சன்னதி இருக்கு. கருடாழ்வாரை தரிசனம் பண்ண பண்ண நாம் பிரச்சனை புலம்புற எல்லாமே காணாமல் போய்விடும். அதனால் கஷ்டத்தை நினைக்கிறதை விட்டுவிட்டு கருடாழ்வாரை தரிசனம் பண்ணுங்கோன்னு சொல்லி முடித்தார். மகா பெரியவா கருட சேவைன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதில் இவ்வளவு மகத்துவம் இருக்கான்னு எல்லோருக்கும் கண்கள் பணிக்க கேட்டுக்கொண்டிருந்தா. இந்த பக்தருக்கு இல்லை, அங்கே இருந்தவாளுக்கு மட்டும் இல்லை, இந்த நம்ம ஒட்டுமொத்த அனைவருக்குமானது. முடியாத பிரச்சனைன்னு உலகத்திலே எதுவுமே இல்லை. கருடாழ்வாரை தரிசிப்போம். எல்லா நலனும் எல்லா வளமும் பெற்று வாழ்வோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.